நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துபவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் பெரும்பாலான வீடுகளில் உணவு சமைப்பதற்கு தற்பொழுது கேஸ் அடுப்புகள் பயன்படுத்தப்படுகிறது. நாடு முழுவதும் சுமார் எண்பத்தி ஒன்பது சதவிகித வீடுகளில் சமையல் கேஸ் சிலிண்டர் இணைப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறு சதவிகிதமாக இருந்ததாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே கேஸ் சிலிண்டர் புக் செய்வதற்கு இனி யாரும் சிரமப்பட வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்பிஜி சிலிண்டர்களை இனி ஈஸியாக வாட்ஸ்அப் மூலம் புக் செய்யலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்கள் தங்களுடைய பதிவு செய்யப்பட்ட எண்ணிலிருந்து ஹாய் அல்லது ரீஃபில் என்று மெசேஜ் செய்தால் மட்டும் போதும். புக் செய்வது, டெலிவரி ட்ராக் உள்ளிட்ட அனைத்து சேவைகளையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் வாட்ஸ்அப்பில் பெற முடியும். பாரத் இணைப்பு என்றால் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு நான்கு மூன்று நான்கு நான்கு, இண்டேன் இணைப்பு என்றால் ஏழு ஐந்து எட்டு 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 இரண்டு நான்கு மற்றும் ஹெச்பி இணைப்பு என்றால் ஒன்பது இரண்டு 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 பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு என்ற எண்ணில் வாட்ஸ்அப் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா இப்ப கேஸ் வந்து நம்ம புக் பண்ணணும் இல்ல ரீஃபில் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம பதிவு செய்யப்பட்ட போன் நம்பர்ல இருந்து ஒரு தொலைபேசி எண்ணுக்கு கால் பண்ணி நம்ம புக் செய்யற மாதிரியான ஒரு நடைமுறை தற்பொழுது அமல்ல இருக்கு. இந்நிலையில் புதிய முறையாக நம்ம இனி வாட்ஸ்அப்பை பயன்படுத்தியும் கேஸ் ரீஃபில் பண்றதுக்கு புக் பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து நம்பர்ஸ் கொடுத்திருக்காங்க. பாரத் அப்படின்னாக்க ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு நான்கு மூன்று நான்கு நான்கு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ரீஃபில் பண்ணிக்கலாம். இதுவே இண்டேன் இணைப்பு வச்சிருக்கிறவங்க ஏழு ஐந்து எட்டு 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 இரண்டு நான்கு அப்படிங்கிற எண்ணுக்கும், ஹெச்பி இணைப்பு வச்சிருக்கிறவங்க ஒன்பது இரண்டு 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 பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேஸ் ஃபில் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.